திமுக பொதுக்கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு தலைக்கு நூறு ரூபாய். செஞ்சி அருகே நல்லான் பிள்ளை பெற்றால் ஊராட்சியில்தான் இந்த அவலம். விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செஞ்சி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் திமுக அரசின் நான்கு ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நல்லான் பிள்ளை பெற்றால் கலைஞர் திடலில் நடைபெற்றது. செஞ்சி ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன் தலைமை வகித்தார். ஊராட்சி செயலாளர் சீனு என்ற கதிரவன் வரவேற்று பேசினார். தொடர்ந்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான Senji K S Masthan M L A சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் செஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு தலைவருமான விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி தலைவர் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே எஸ் மஸ்தான் அவர்களை திமுக நிர்வாகிகள் வரவேற்றனர். வரும் வழியில் அவர் காலை தொட்டு வணங்கினார்கள். இதை பார்த்த பொதுமக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டம் முடிந்த பின் ஏழைகள் அனைவருக்கும் தலைக்கு நூறு ரூபாய் வழங்கப்பட்டது. அப்போது ஏழைகளுக்கு பணத்தை காட்டி திமுக எம்எல்ஏ மற்றும் அக்கட்சியினர் கூட்டம் சேர்க்கின்றனர் என பொதுமக்கள் எரிச்சல் அடைந்தனர். நல்லான் பிள்ளை பெற்றால் ஊராட்சிக்கு இப்படி ஒரு நிலையா எனவும் பொதுமக்கள் ஆதங்கப்பட்டனர். தமிழகத்திலேயே ஆசிரியர்கள் அதிகம் உள்ள ஊராட்சி இந்த நல்லான் பிள்ளை பெற்றாலில்தான். இந்த பதிவை பார்க்கும் பொழுது சற்று கவலையாகவே உள்ளது. இந்த கூட்டத்தில் வயதானவர்கள், பெண்களும் இருக்கின்றார்கள். ஏதேனும் அசம்பாவிதம் நடந்துவிட்டால் என்ன செய்வது? மக்கள் விழிப்புணர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. இது போன்று கூட்டம் நடத்தும் அரசியல்வாதிகள் மக்கள் நலனையும் கருத்தில் கொள்ள வேண்டும். மேலும் பல செய்திகளையும் நிகழ்வுகளையும் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நியூஸ் தமிழில்.